Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்தித்து உங்களோடு இடைப்பட்டு உங்களுக்காக ஜெபிப்பதிலே நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை கொடுத்து நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கேட்கிற பார்க்கிற உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தில் ஒரு வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. நிறைய வார்த்தை இருக்கு, அதில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அருமையான பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தான் இந்த வார்த்தை சொல்லப்பட்டது. எப்பொழுது அந்த வார்த்தை அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கண்டிஷனோடு ஆசீர்வாதங்களை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டிஷன் பேர்ல தான் எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறார். இந்த காரியத்தை செய்தால் உனக்கு இந்த காரியம் நடக்கும், இந்த காரியத்தின்படி நடந்தால், இந்த வசனத்தின்படி நடந்தால் உனக்கு இந்த ஆசீர்வாதம் வரும்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கு. அந்தந்த வசனங்களின்படி அவர்கள் வார்த்தையை கீழ்ப்படியும் போது இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரையிலும் அப்படிப்பட்ட கண்டிஷன், ஒரு கண்டிஷன் பேர்ல தான் அந்தந்த ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொள்கிறார்கள். சோதரம். இந்த நாட்களிலே இந்த நாளிலும் கூட உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஓ சுத்திக்கிட்டே வரும் சுக வாழ்வு, கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் போயிடுவாங்க. ஆம், ஆண்டவர் விட்டு தூரமாய் போய் மறுபடியும் ஊரை சுத்திட்டு அங்கே கா அடிபட்டு யாருக்கு அடிமையா இருந்து மறுபடியும் வருவாங்க. மறுபடியும் ஓன்னு அழுது கர்த்தரிடத்துல வருவாங்க. கர்த்தர் மறுபடியும் அவர்களை ஆசீர்வதிப்பார். இப்படித்தான் ஒரு வாழ்க்கை அப் அண்ட் டவுனாக தான் இருந்து கொண்டிருந்தது. சோதரம். அதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அநேக இடங்களிலே அப்படித்தான் வாசிக்கிறோம். கொஞ்ச நாள் கர்த்தருக்காக வாழ்வாங்க, மறுபடியும் போயிடுவாங்க, மறுபடியும் வருவாங்க, கொஞ்ச நாள் வாழ்வாங்க, மறுபடியும் ஆண்டு விட்டு போயிடுவாங்க. தொடர்ந்து ஆண்டவருக்குள்ளே இருந்ததாக நம்ம சரித்திரத்திலே பார்க்க முடியாது. சோதரம். ஆனாலும் இங்கே இந்த நாட்களிலே இந்த ஏசாயா புஸ்தகத்தில் சொல்லப்படும் பொழுது ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் முக்கியமான ஒரு அதிகாரம். அதுல அவளுக்கு சொல்ல ஒரு சு உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து என்று சொல்லப்பட்டு, அப்ப யாருக்கு இந்த சுகவாழ்வு வரும் என்று சொல்லி அந்த லிஸ்ட் அங்கே போடப்பட்டிருக்கிறது. அதை நாம் பார்க்க வேண்டும். இந்த நாளிலே அருமையானவர்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு சுகவாழ்வு அங்கே துளிர்க்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, சில சமயத்துல உனக்கு நல்ல காலம் பிறக்குன்னு சொன்னா எல்லாரும் சந்தோஷமா, ஐயோ உனக்கு நல்ல காலம் பிறக்குமா? பாருங்க, நீங்க எல்லாருமே அப்படித்தான், உனக்கு நல்ல காலம் பிறக்குது, இத்தனை நாள் தேதி ஸ்டார்ட் ஆகும், இத்தனை தேதியிலிருந்து அது உனக்கு உண்டாகும்னு சொன்னோடனே ஆர்வமா பார்ப்பாங்க. ஆனா எதுக்கு ஸ்டார்ட் ஆகுது ஏன் நல்லா சொல்ல மாட்டாங்க. அவன் உள்ள வாரான், இதுல வர்றான், அப்படி நடக்கும், அந்த நட்சத்திரம் இப்படி நடக்குன்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. சோத்திரம். ஆனா ஜனங்கள் நல்லதை நடக்கணும் என்பதற்காக ஆவலோடு காத்திருந்து நல்ல வசன வார்த்தை வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சோதரம் உண்மைதான். ஆனா அந்த நல்ல வார்த்தைக்கு முன்பாக ஒரு செயல், நல்ல செயல் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, இதுல இந்த வசனத்தை அவங்க சொல்லும்போது என்ன சொல்லுகிறார் என்றால், அதுக்கு மேல வசனம், இப்படி உனக்கு சுகவாழ் துளிர்க்கணும்னா நீ பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும். பாருங்க, துரத்துண்டவனை வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டும், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்க வேண்டும். பாருங்க கண்டிஷன், கஷ்டப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை நீ செய்யும் போது, அப்போ உங்க படிக்கும்போது முதல்ல அந்த ஹெட்டிங்கில் படிக்கும்போது உபவாசத்தை குறித்து சொல்றார். ஒரு உண்மையான உபவாசம்னா என்னது? நீ தனியா சாப்பிடாம உட்கார்ந்து ஒண்ணு ஒடுக்கிறது உபவாசம் அல்ல. உபவாசம், உண்மையான உபவாசம் என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, வீட்டை விட்டு துரத்தப்பட்டு வீடு இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு புகலிடம் கொடுப்பது, பசியா இருப்பவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பது, துணி இல்லாம இருக்கிறவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதுதான் உண்மையான உபவாசம். அதுதான் எனக்கு உகந்தது என்று கர்த்தர் சொல்லி சொல்றாரு. இப்படி நீ செய்தால் உனக்கு என்ன உண்டாகும்? உனக்கு உன் வாழ்வு பாருங்க, சீக்கிரத்தில் உன் வாழ்வு துளிர்க்கும் என்று சொல். துளிர்ப்பு பாருங்க, ஒரு செடி வச்சா அது எப்போ துளிர் வருது, ஒரு எப்படி ஒரு இலை வருதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சோதரர், அந்த இலை வந்தோடனே சந்தோஷம், ஓ வச்சு துளிர்த்துருச்சு, இனி அப்படி வளர்ந்து பெருசா ஆயிரும், இப்பதான் துளிர் விட்டுருக்கு, ஒரு சந்தோஷம் உண்டாகும். அதே போலதான் சோதரர், உன் சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாளிலே அன்றைக்கு இஸ்ரவேலுக்கு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு இந்த கால வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் சுகவாழ்வு இன்றைக்கு சீக்கிரம் துளிர்க்க போகிறது, உன் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் முடி வரப்போகுது என்று சொல்லி சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது அருமையானவர்களே. ஆனால் அந்த சந்தோஷம், அந்த வாழ்வு உங்களுக்கு வரணும்னா நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும். அரிசியே போடாம சாப்பாடு வருமா? விதை போடாம அந்த விதை முளைக்குமா? ஏதாவது செஞ்சா தான் அது நடக்கும். சோதரி, இங்க கூட தேவன் விரும்புகிற காரியம், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் பாருங்க, கடின உள்ளமா இருக்க அவர்களுக்கு இஷ்டம் இல்லை. தம்முடைய பிள்ளைகள் கடினமா இருக்க பாருங்க, சிலவங்களுக்கு பிச்சை கேட்டா பிச்சை கூட கொடுக்க மாட்டாங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. பக்கத்துல பசியா இருப்பாங்க, பசியா இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட மாட்டாங்க, எங்கேயோ கொண்டு கொட்டிட்டு வருவாங்க. சோதரம், அது செய்யற இந்த சரி எங்கேயோ கொண்டு பா பாலையும் மற்ற சாப்பாடுகளையும் வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பக்கத்துல பசியா துடிச்சிட்டு கிடப்பாங்க, ஐயோ பால் வாங்க காசு இல்லை, அவங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ தேவன் உகந்த உபவாசமும் உன் வாழ்க்கையில் உன் உன்னுடைய சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்க வேண்டுமானால் கர்த்தர் இன்றைய காலவெளியிலே சொல்லுகிறார், என்ன தெரியுமா? பசியோடு இவனை கண்டால் அவனுக்கு ஆகாரத்தை கொடு, வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரத்தை கொடு, துரத்துண்டவனை கண்டால் அவனை சேர்த்துக்கொள், அவனுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லு, அவனை ஆறுதல் படுத்து. இப்படி செய்வதனாலே உன்னுடைய வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல். என்ன நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா? நான் எல்லாமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. சில ஆளுக்கு எத்தனையோ காரியங்களை நம்ம செய்யாமல் இருக்கிறோம். தேவன் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதனாலே சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸோ சில ஆளுகளை இறக்க குணமே வராது. இவங்கெல்லாம் இப்படிதான் பாருங்க, இது மாதிரி சொல்லுவாங்க, இப்படி நான் கஷ்டப்படுகிறேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொன்னா சரி நம்ப மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் அப்படி சொல்லி ஏமாற்றவங்க இருக்கிறதுனால உண்மையா இருக்கிறவர்கள் இந்த ஆசை அந்த நன்மை பெற்றுக்கொள்ள முடியாம இந்த உதவி செய்யறவங்க உதவி செய்யாம இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் உதவி செய்து அது தவறென்று அவர் உண்மை அவர் இல்லை என்று தெரிந்த பிறகு திரும்ப செய்யறதுக்கு இஷ்டம் இல்லை. இப்படி ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க ஏமாத்துறது அவங்க பக்கம் இருக்கட்டும். ஆனா அதே சமயத்துல அப்படி கேட்டு வருவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படி செய்தால் உன் உன் சுகவாழ்வு சீக்கிரத்துக்கு, நமக்கு சுகம் இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியிலே கர்த்தர் சொல்லுகிறார், உங்க சுகம் சீக்கிரம் துளிர்க்கும். மற்றவர்களை நீ உதவி செய்யும் பொழுது, மற்றவர்களை நீ கேர் பண்ணும் போது, மற்றவர்களுக்கு இறங்கும் போது, நீ மற்ற மக்களுக்கு ஓ உன்னுடைய அப்புறம் எவ்வளவு வஸ்திரங்கள் வைத்திருப்போம், எல்லாம் கொண்டு எங்கேயாவது தள்ளுவோம். வஸ்திரம் இல்லாதவங்க எவ்வளவு இருக்கிறாங்க. அந்த வஸ்திரம் இல்லாதவர்களை கண்டால் அவளுக்கு வஸ்திரம் கொடுக்கறது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? சோத்திரம். சும்மா அங்கங்கே எல்லாம் ட்ரெஸ் வாங்கி சால சாத்துவாங்க அநேகருக்கு, அந்த அவங்களுக்கு இவங்களுக்கு தேவையில்லாத ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் எங்கள் ஸ்கூலில் கொடுப்பாங்க. அளவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வாங்கி ப பல இடங்களில் கொண்டு செய்வாங்க சில காரியங்கள். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, உயிரோடு இருக்கிற மனுஷனுக்கு உயிரோடு இருக்கிற மனுஷனுக்கு சாப்பாடு போடு, உயிரோடு இருக்கிற மனுஷனுக்கு ட்ரெஸ்ஸை கொடு, உயிரோடு இருக்கிற மனுஷனை சேர்த்துக்கொள். இப்படி செய்வதுதான் கர்த்தருக்கு பிரியமான உபவாசம் என்றும், நீ அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். நீ எதை செய்கிற திரும்ப உனக்கு நூறத்தனியாய் வரும். நீ ஒன்று செஞ்சா அது உனக்கு நூறத்தனியா திரும்பி வரும். அதனால தான் கர்த்தர் சொல்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இன்றைக்கு உங்களை பார்த்து காலை வேளையில் சொல்கிறார், அப்படிப்பட்ட செயல் இதுவரை செய்யாமல் இருந்திருந்தா இந்த காலை வேளையில ஏன் அதை நீங்க ட்ரை பண்ணக்கூடாது? ஏன் அப்படி செய்யக்கூடாது? ஏன் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியக்கூடாது? கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தவர்கள்லாம் பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்களே, ஏன் இந்த காலை வேளையில் நம்ம செய்யக்கூடாது? ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் அதை செய்ய எனக்கு ட்ரை பண்றேன் ஆண்டவரே, எனக்கு கல்லு மனசு சில சமயங்களை இவங்கெல்லாம் பார்க்கும்போது கோவம் வந்துடுது, ஓ பிச்சைக்காரங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எரிச்சல் வருது, ஏன் இப்படி பண்றாங்கன்னு. ஆனா அந்த சூழ்நிலை இருந்து பார்த்தா தான் தெரியும். சோதரம், மற்றவங்க கஷ்டம் தன் கஷ்டம் போல் எடுத்துக்கொண்டு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவங்க வாழ்வை சீக்கிரத்தில் துளிர்க்கும், சுக வாழ்வு துளிர்க்கும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்திலே, நீ வேலை செய்கிற இடங்களிலே சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்பொழுது தெரியுமா? இந்த காரியங்களை செய்யும் போது சுகவாழ்வு உங்கள் வாழ்க்கையில வரும். நீ சுகமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் வாழ்க்கை அப்படியே படிப்படியாய் பாருங்க. ஆண்டவர் மேஜிக்கெல்லாம் பண்ண மாட்டார்.
டக்குன்னு அப்படியே ஜீபூம்பா வேலையெல்லாம் கிடையாது. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உன் வாழ்க்கை உயர்வதை நீ பார்ப்பாய். இந்த காலை வேளையிலே கர்த்தரை தேடிப்பார், காலையிலே கர்த்தரை நோக்கிப்பார், கர்த்தரை வார்த்தையின்படி நடக்க இந்த காலையில் ஒப்பு கொடுத்து பார். உன் வாழ்வு சீக்கிரத்தை துளிர்க்கும். இந்த வசனங்களின் வழி கீழ்ப்படிந்து பார். வசனங்கள் ஒரு நாள் மாறாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இந்த பிள்ளையுடைய சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்படியாக அவர் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து ஆண்டவருக்காக தங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த புதிய நாள் காலை வேளையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்டவர் சாழ்த்தி கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்று முதல் ஒரு புதிய ஆண்டவரே, ஒரு புது வாழ்வு ஆண்டவரே, சுக வாழ்வு சீக்கிரத்தை துளிர்க்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அதுதான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அந்த வார்த்தையை கீழ்ப்படியுங்கள், மற்றவர்களுக்கு இறங்குங்கள். கர்த்தர் உங்களுக்கு இறங்கி உங்கள் சு உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தை துளிர்க்க உதவி செய்வார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்க வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.